21ஆம் திகதி வெளிப்படுத்தப் போவதாக சொல்லியிருக்கின்ற இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகள் யார்? அது ரணில் விக்ரமசிங்கா ஏன் பிள்ளையானை சந்திக்கப் போகிறார்? இவர்களுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தர்ப்பம் மறைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நீர்கொழும்பு அமைந்திருக்கின்ற கட்டுவன்பிட்டி தேவாலயம், இந்த தேவாலயத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பேரணி ஒன்று இடம்பெற இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? பிறந்திருக்கின்ற மற்றொரு பொழுதில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த பொழுதும் இனி வரும் பொழுதும் உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் எனது காணொலிகள் நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி, இன்றைய தினம் நாங்கள் பேச இருக்கின்ற விடயம், இன்றைய அரசியல் வட்டாரத்தில் இன்று பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகத்தான் இன்று நாங்கள் பேசப் போகின்றோம். அந்த வகையில் இப்பொழுது பேசுபொருளாக இருப்பது, இந்த ஏப்ரல் மாதம் வந்தவுடனே எல்லோரும் பேசுபொருளாக இருப்பது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு. அதுவும் இந்த முறை அரசாங்க பதவியில் வந்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வருகின்ற 21ஆம் திகதி வெளிப்படுத்தப் போவதாக சொல்லியிருக்கின்ற இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகள் யார், இவர்கள் என்ன காரணத்துக்காக இந்த குண்டு வெடிப்பை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதெல்லாம் பல்வேறுபட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தன என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையில் இப்பொழுது முன்னே நாள் இராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் கைது செய்யப்பட்டு இப்பொழுது சிறையிலே இருக்கிறார். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், எப்படி கைது செய்யப்பட்டார் என்பதெல்லாம் நாங்கள் கடந்த காணொலிகளிலே பார்த்திருக்கின்றோம். 90 நாட்கள் அவருக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது சிறையிலே இருக்கிறார். சரி, இது இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இப்பொழுது பேசுபொருளாக இருப்பது முன்னே நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா. ரணில் விக்ரமசிங்கா பிள்ளையானை சந்திப்பதற்கு முன்னர் ரகசியமான முறையிலே ஒரு சந்திப்பை மேற்கொள்ள இருந்தார். அதாவது என்னவென்று சொன்னால், தனது பாதுகாப்புக்கு இருக்கின்ற ஒரு அதிகாரியை வைத்துக்கொண்டு புலனாய்வு அதிகாரிக்கு, அதாவது பிள்ளையானை விசாரணை செய்து வருகின்ற புலனாய்வு அதிகாரிகளில் ஒருவரோடு தொடர்பினை ஏற்படுத்தி நான் பிள்ளையானோடு கதைக்க வேண்டும் என்பது போன்று அவர் அந்த அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார். ஆனால் அந்த அதிகாரிக்கு சற்று பயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், அப்படி பேச முடியாது, அப்படி சிறையில் இருக்கின்ற யாரோடும் நீங்கள் தொலைபேசியிலே பேச முடியாது என்று சொல்லி மறுப்பு தெரிவித்து அங்கு இருக்கின்ற அந்த புத்தகத்தில் குறிப்பையும் எழுதிவிட்டார். அதாவது இப்படி ரணில் விக்ரமசிங்காவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் என்னோடு தொடர்பு கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி அவர்களது தொலைபேசி இலக்கத்தையும் எழுதி இப்படி பிள்ளையானோடு கதைக்க வேண்டும் என்று அவர்கள் விண்ணப்பம் வைத்திருந்தார்கள் என்பது போன்று தான் மறுப்பு தெரிவித்த விடயத்தை அவர் தனது லொக்ஷீட்டில் எழுதிவிட்டார். சரி, அது அப்படியாக இருக்கின்ற வேளையில் இப்பொழுது பேசுபொருளுக்கு வருவோம். அதாவது ரணில் விக்ரமசிங்கா ஏன் பிள்ளையானை சந்திக்கப் போகிறார்? இவர் எப்படி சந்திக்கப் போகிறார்? முன்னை நாள் ஜனாதிபதி என்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை வைத்தா, அல்லது ஒரு சிறையில் இருப்பவரை யார் சந்திக்க முடியும் என்றால் சட்டத்தரணிகள் சந்திக்க முடியும். ரணில் விக்ரமசிங்காவும் ஒரு சட்டத்தரணி, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவருக்கும் சட்டம் நல்ல வடிவாக தெரியும், சட்டம் தெரியாதவர் அல்ல. எனவே அவர் சட்டத்தரணியாகத்தான் பிள்ளையானை சந்திக்க முற்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். சரி, ஒரு சட்டத்தரணி பார்ப்பதில் எந்தவித தடைகளும் இல்லை. ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற பேசுபொருள் ஏன் பிள்ளையானை ரணில் சந்திக்க வேண்டும்? அதே வேளையில் உதயகம்பம்பில, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பல்வேறுபட்ட சர்ச்சைகளை கிளப்பியவர் உதயன் கம்பன்பில தான் தான் பிள்ளையானின் சட்டத்தரணி, எனவே நான் தான் பிள்ளையானை சந்திக்க வேண்டும் என்பது போன்று அவர் ஒரு பக்கத்தால் முயற்சித்திருக்கிறார். இதே வேளையில் யாருக்குமே தெரியாத ஒரு இன்னொரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. முன்னாள் புலனாய்வு அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற சுரேஷ் சலே பிள்ளையானை சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இவர்கள் எல்லோரும் ஏன் பிள்ளையானை இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சந்திக்க வேண்டும்? அப்படியானால் சந்தேகம் பலப்பெறுகிறது தான். இவர்களுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தர்ப்பம் மறைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் இன்னும் ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. யார் என்று சொன்னால், இந்த புலனாய்வு அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற சுரேஷ் சலே, முன்னாள் கடற்படை அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற அட்மிரல் வசந்த கர்ணங்கொட, ரணில் விக்ரமசிங்கா மூவரும் ஒரு சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்திப்பு எதற்காக? அதே வேளையில் இரண்டு அறிக்கைகள் வெளிவரப்போகின்றன. அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நீர்கொழும்பு அமைந்திருக்கின்ற கட்டுவான்பட்டி தேவாலயம், இந்த தேவாலயத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பேரணி ஒன்று இடம்பெற இருக்கிறது. அப்படியானால் இந்த இரண்டு அறிக்கைகளை முதலில் பார்த்து விடுவோம். 21ஆம் தேதி இரண்டு அறிக்கைகள் வெளிவர இருக்கின்றன. முதலாவது அறிக்கை, இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலோடு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறது, எவரெவர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் போன்ற தகவல்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வெளியிடப் போகிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், 21ஆம் தேதிக்கு இடையில் நான் அந்த தகவலை வெளியிடுவேன் என்று. இவர்களுக்கு மேலாக கர்தினால் மல்கம் ரஞ்சித்தது அறிக்கை வர இருக்கிறது. இவ்வளவு காலமும் மல்கம் ரஞ்சித் அமைதி காத்து வருகிறார். அவர் 21ஆம் தேதி அவரும் ஒரு அறிக்கையை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிக்கைகளுக்கு மேல் பகுதியாகத்தான் இந்த கட்டுவன்பட்டி தேவாலயத்திலிருந்து இந்த பேரணி ஒன்று இடம்பெற இருக்கிறது. அதாவது 6 வருடங்கள் கடந்த பிற்பாடு இதுவரைக்கும் ஒரு நீதி கிடைக்காத வகையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணி விசாரிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு காரணத்தை முன்னிறுத்தி இந்த பேரணி இடம்பெறுமாக இருந்தால் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்திற்கு பாரிய பின்னடைவை இது ஏற்படுத்தப் போகிறது. எனவே இதை தடுப்பதற்கு அனுரகுமார தரப்பு முயற்சிகளை மேற்கொள்ளப் போகிறது. 21ஆம் தேதிக்கு முன்னராகவே இவர்கள் அறிக்கையினை விடப்போகிறார்கள். 21ஆம் தேதிக்கு இன்னும் ஒரு சொற்ப நாட்களே இருக்கின்றன. இப்படி இருக்கின்ற வேளையில் பிள்ளையானோடு இந்த கதையை முடித்துவிடப் போகிறார்களா, அல்லது இதன் பிற்பாடு இருக்கின்ற ஏனையவர்களையும் இவர்கள் உள்வாங்கப் போகிறார்களா? கர்தினர் மல்கம் ரஞ்சித்தை எடுத்துக்கொண்டால், கர்தினர் மல்கம் ரஞ்சித் அப்பொழுது நல்லாட்சி காலத்திலே தான் இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அதன் பிற்பாடு இடம்பெற்ற தேர்தலிலே கோத்தபாய ராஜபக்சவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தவர். கோத்தபாய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் அவரும் ஒரு குறியாக இருந்திருக்கிறார் என்பதை நாங்கள் அறிவோம். அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடுதான் இவர் புரிந்து கொண்டிருப்பார், இவர்களுக்கும் இதில் ஏதோ சம்பந்தம் இருப்பது போன்று. அப்படியானால் பிள்ளையானோடு இதை நிறுத்தி கொண்டு பிள்ளையான் தான் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று கதையை முடித்துவிடப் போகிறார்களா, அல்லது FBI தெரிவித்தது போன்று சஹரான் குடும்பத்தினர், சஹரானோடு சம்பந்தப்பட்டவர்கள், அதில் 4-5 பேர்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள், இவர்கள் தான் இதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை குறிப்பிட்டு அமெரிக்கா தெரிவித்திருக்கின்ற கருத்தைத்தான் நாங்கள் தெரிவிக்கிறோம் என்று பிள்ளையானை நிரபராதியாக்கி அத்தோடு அந்த ஃபைலை மூடிவிடப் போகிறார்களா, அல்லது அவ்வேளையில் இதற்கு பொறுப்பாக இருந்தவர்கள் என்று கருதப்படுகின்ற ரவி சேனநாயக்கா, சானிய அபேசேகர, நிசாந்த டி சில்வா இவர்களிடம் ஏன் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை? உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கோத்தபாய ஆட்சிக்கு வந்த பின்னர் சானிய அபேசேகர சிறையில் அடைக்கப்பட்டார். நிசாந்த டி சில்வா சுவிஸ் நாட்டிலே அரசியல் தஞ்சம் கோரி சுவிஸிலே இருக்கிறார். எனவே இவர்களிடம் அழைத்து இவர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகிறதா? இவற்றை எல்லாம் விட அரச புலனாய்வு பிரிவுக்கும் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் இடையில் ஏற்பட்ட பகைமை காரணமாகத்தான் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. எனவே இராணுவ புலனாய்வு பிரிவிடமும் அரச புலனாய்வு பிரிவிடமும் ஏன் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை? இவர்களுக்கு முன்னரே தெரிந்திருக்கிறது, அரச புலனாய்வு பிரிவுக்கு முன்னரே தெரிந்திருக்கிறது குண்டு தாக்குதல் இடம்பெறப் போகிறது என்று. அது ஏன் இராணுவத்தினருக்கு தெரிவிக்கப்படவில்லை என்பது போன்று விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகிறதா? இருப்பது இன்னும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நாட்கள், இவற்றுக்குள் இந்த விசாரணைகள் எல்லாம் முடிந்துவிடப் போகிறதா? உண்மையான சூத்திரதாரி வெளிப்படுத்தப்பட போகிறாரா? அல்லது இவையெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டு பிள்ளையான் மீது இவர்தான் இதற்குரிய மூலகாரணம் என்று முடித்துவிடப் போகிறார்களா? அல்லது இவர்கள் எல்லாவற்றையும் விட வெளிநாட்டிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற முன்னாள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பேச்சாளராக இருந்து பல்வேறுபட்ட தகவல்களை வெளிக்கொண்டு வந்த அசாத் மௌலானா இலங்கைக்கு அழைத்து வரப்பட போகிறாரா?
அசாத் மௌலானா கண்கண்ட சாட்சியாக இப்படி எப்படி இவர் இவர்தான் இதை மேற்கொண்டார்கள் என்று பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். எனவே சேனல் 4 அதற்கான சகல ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்கிறது. எனவே அசாத் மௌலானா இலங்கைக்கு வந்து சாட்சி சொல்ல போகிறாரா, அல்லது அவரிடம் பிரத்யேகமாக அவர் தங்கியிருக்கிற நாட்டுக்கு சென்று இலங்கை அரசாங்கத்தால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகிறதா? இவை எல்லாவற்றையும் விட ரணில் விக்ரமசிங்கா ஏன் இதற்குள்ளே முட்டி மோதிக்கொண்டிருக்கிறார்? உதயன் கம்மன்பில ஏன் இதற்குள்ளே உள்வாங்கப்படுகிறார்? அப்படியானால் இவர்கள் எதற்கு பயப்படுகிறார்கள்? இந்த அரசாங்கம் ஒரு தகவலை வெளியிட்டு விட்டால் இவர்களது அரசியல் அஸ்தமனமாகிவிடும் என்று இவர்கள் பயப்படுகிறார்களா? அல்லது இவர்களின் பின்னால் ஒரு அரசாங்கத்தை மாற்றுவதற்காக இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றது என்று சொல்லப்படுகின்ற அதன் பின்னணியில் இயங்கிய கோத்தபாய கும்பல் பயப்படுகிறதா? இவற்றுக்கெல்லாம் பதில் 21ஆம் திகதி வெளிவர இருக்கின்ற இரண்டு அறிக்கைகளிலே இருக்க போகிறது. கர்தினல் மல்கம் ரஞ்சித் இதற்காக ஐநா வரை சென்று குரல் எழுப்பியவர். தனது இனத்துக்காக, கத்தோலிக்க சமூகத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த அவர் இப்பொழுது மௌனம் காட்கிறார். அவர் அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தை காப்பாற்ற முற்பட்டுக் கொண்டிருக்கிறாரா? இதற்கெல்லாம் விடை புரிவதற்கிடையில் மற்றொரு ஈஸ்டர் வந்துவிடும் போல் இருக்கிறது. சரி உறவுகளே, அவைதான் இந்த செய்தி கண்ணோட்டமாக இருக்கிறது. எது எப்படி நடக்கிறது என்று தெரிய முடியாத அளவிற்கு விடயங்கள் போய்கொண்டிருக்கின்றன. சரி, இவற்றையெல்லாம் உங்களிடமே விட்டுவிடுகிறோம். 21ஆம் தேதி இதற்கான பதில்கள் வர இருக்கிறது. ஜனாதிபதியாக இருக்கட்டும் அல்லது கர்தினால் மல்கம் ரஞ்சித்தாக இருக்கட்டும், என்ன விடயத்தை தெளிவுபடுத்தப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்த்துக் கொள்வோம். மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.